சாட்டர்டே மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலெல்லாம் நானும் எங்கள் மம்மியும் எழுஞ்சிட்டோம். அப்படியே நல்ல மழை, சில்லுன்னு ஒரு கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எங்கள் மம்மிக்கு கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க்கெலாம் இருந்துச்சு. அங்கே நாங்கள் போயிட்டு வந்தோம். கொஞ்சம் மழையாகவும் இருந்துச்சு. அப்படியே நாங்களும் ஜாலியாக போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அக்காவை போயிட்டு அவங்க ஆஃபீஸில் விடணுன்ற ஒரு கடமைகள் இருந்துச்சு. அந்த கடமையும் நம்ம வந்து பார்த்து பொறுமையாக நிதானமாக முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோடனே நம்மளோட தினசரியான பெரிய கடமை என்னென்னா நம்ம வீட்டு ரதத்தை அழகாக தொடச்சி எங்கள் வீட்டு தேவதைகிட்ட பொறுப்பாக ஒப்படைக்கிறது தான். பார்த்தீங்களா, ஏ செல்லம்மாள் இவங்க தான் எங்கள் கொள்ளுப்பாட்டி. இவங்களை எங்கள் மம்மிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க பெரிய இந்த ஆட்டோக்கும் வச்சுட்டாங்க. அவங்க அவங்க ஆட்டோ ரொம்ப நல்லா, சாரி ரதத்தை சூப்பராக பார்த்துப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வீட்டு குட்டி பட்டாணி. இப்படி ஓடுற குட்டி பட்டாணி இங்கே பாருங்கள் எப்படி படுத்திருக்கான். ஓடி வந்த டயர்டு இல்லை, அந்த பட்டாசுலாம் வெடிக்கிறாங்கல்ல அதில் பயந்துட்டு படுத்திருக்கான். பாவம் இல்லை, வாயில்லாத ஜீவன், அதனால் அப்படி பாவம். கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் அம்மாவும் டியூட்டிக்கு கிளம்பிட்டாங்க. நானும் அப்படியே எனக்கு கொஞ்சம் தண்ணி பிடிக்கிற ஒர்க்கெலாம் இருந்துச்சு. போய் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க கூடயே வந்துட்டேன். இல்லைன்னா நம்ம தானே வண்டி எடுத்துகிட்டு போகணும், அது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அவங்க கூடவே போயிட்டு அவங்களே ரிட்டன் வந்து என்னை வீட்லேயும் ட்ராப் பண்ணிட்டாங்க. ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க அவங்களோட டியூட்டிக்கு கிளம்பிட்டாங்க. நம்மளும் ஒரு டாட்டா பை பாய் போட்டுட்டு அப்படியே நம்மளும் பொறுமையாக திரும்பி கேனை தூக்கிட்டு மேலே வந்தாச்சு.